ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டு வருகிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாமாவளி. ஜராத்வாந்த ரவிப்பிரபா.
दौर्भाग्यतूलवातूला जराध्वान्तरविप्रभा।
பிரபானா ஒளின்னு அர்த்தம், ரவினா சூரியன் அர்த்தம். ரவி பிரபா அப்படின்னா சூரிய ஒளி அப்படின்னு. அந்தம் அப்படின்னா ஒரு முடிவு. ஜரா அப்படின்னா மூப்புன்னு அர்த்தம். ஜராத்வாந்த, அத்வாந்தம்னா இருட்டு அப்படிங்கிறதுன்னு சொல்லுவா. இப்போ முதுமை ஆகிற இருட்டுக்கு சூரிய ஒளியை போன்றவள் அம்பாள் அப்படின்னு சொல்றார். இப்போ முதுமையை இருட்டாகவும் அம்பாளுடைய அருளை சூரிய ஒளியாகவும் சொல்லியிருக்கு. இந்த இருட்டும் ஒளியும் ஜென்ம பகை, இது ரெண்டும் சேராது. ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. இருட்டு வந்து ஒரு கற்பனை, ஒளி மேலே ஒரு கேஸ் கொடுக்குது. இவன் எப்பொழுதுமே என்னை வந்து விரட்டி விரட்டி விடுறான். அப்போ இரண்டு பேரும் ஒன்றாக ஒரு நாள் வாருங்கள் அப்படின்னு சொன்னால் நடக்கவே நடக்காது. காரணம் என்ன, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல இருக்க முடியாது. இருட்டும் வெளிச்சமும். வெளிச்சம் எந்த இடத்திலே இருக்கிறதோ அந்த இடத்துல இருட்டு இருக்காது. எந்த இடத்துல இருட்டு இருக்கிறதோ அந்த இடத்துல ஒளி இல்லை. அப்படிதான். அப்ப இரண்டு முரண்பட்ட பண்பு இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் இது இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு முரண்பட்ட பண்பை சொல்லி அந்த முரண் எது அப்படின்னு கேட்டால் முதுமைன்னு சொல்றார். முதுமையை இருட்டுன்னு சொல்றார். இப்ப இந்த முதுமைங்கிறது என்ன அப்படின்னா, மனிதன் வந்து பிறந்ததுலேருந்து வளமையான காலம், நல்ல அனுபவிக்கக்கூடிய பருவம், இது எல்லாம் எது வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதுமை என்கிற ஒரு பண்பு வரும் வரை. அது வரைக்கும் இந்த உடம்பு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் நமக்கு தராது. இந்த உடம்பு மகிழ்ச்சிக்கு காரணமான வித்தாக அமையும். ஆனால் என்று முதுமைன்னு ஒன்று வந்ததோ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் நமக்கு பல பிரச்சனைகள் வர ஆரம்பித்தது. இந்த முதுமைங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு சாஸ்திர ரீதியாக பார்த்தோம்னா மனிதர்கள் வந்து பல அணுக்கள் சேர்ந்த உடலை பெற்றிருக்கிறார்கள். அதில் ஒரு சில அணுக்கள் இருக்கு. அந்த அணுக்களுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இந்த உடலானது செம்மையாக வளரும், மகிழ்ச்சியாக இருக்கும், மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ இந்த செல்களுடைய உற்பத்தியை பொறுத்து தான் மூப்புங்கிறது அமையிறது. இந்த செல்கள் செல்லுன்னு சொல்கிறாத இந்த காலத்தில் விஞ்ஞானத்துக்கு பேர் அது, அதோட பேர் செல்லுன்னு வச்சிருக்கா. அதையே நானும் பின்பற்றி உங்களுக்கு சொல்றதுக்கு முற்படுறேன். இந்த செல் உற்பத்தி மிக அதிகமாக இருக்குமாயின் அது குழந்தை பருவம். அதனுடைய அழிவு மிக குறைவாக இருக்குமாயின் அது குறை குழந்தை பருவம். குழந்தை பருவத்தில் வந்து உடம்புல பல செல்கள் உற்பத்தியாகும், ஆனால் அதனுடைய அழிவு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே சமயத்தில் வாலிப பருவம் இருக்கிறது, ஒரு நடுத்தர பருவம் இருக்கிறதுனா உற்பத்தியும் அழிவும் சமமாக இருக்கும். அப்போ தான் ஒரு ஸ்டாண்டர்டான உருவம் நமக்கு வரும். சின்ன குழந்தைகளுடைய மூஞ்செல்லாம் மாறி போயிடும், கருப்பாக இருக்கிற குழந்தைகள் கொஞ்சம் சேப்பாகும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு ஒரு நிரந்தர வடிவம் கிடைக்கும். அப்போ உற்பத்தியும் அழிவும் சமமாக இருக்குன்னு அர்த்தம். நம்மளுடைய செல்கள் வெகு காலம் அதே பண்பு, அதே உருவம், அதை வச்சு தான் நம்ம அடையாளம் எடுத்துக்கிறோம். எல்லாருடைய உடலும் இன்னாரு அப்படின்னு நம்ம அடையாளம் எடுத்துக்கிறோம். இந்த உற்பத்தியும் அழிவும் போய் அழிவு அதிகமாகி உற்பத்தி செல் உற்பத்தி உடம்புல குறையுது அப்படின்னு சொன்னால் அந்த பண்பு தான் முதுமைன்னு இந்த இடத்துல ஜரான்னு சொல்றா. இந்த மூப்பை கொடுக்கும். அப்போ உற்பத்தி நல்ல செற்களுடைய உற்பத்தி குறைஞ்சி போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா தலை நரைக்கும், உடம்பு தோல் சுருங்கும், கண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை மங்கும், காது சரியாக தெரியாது, சில பொருள்களை சுவைத்து சாப்பிட முடியாது, ருசி அதிகமாக பார்க்க முடியாது, இளமை காலத்தில் இருந்தா மாதிரி சுறுசுறுப்பாக நம்மளால் இருக்க முடியாது, ரொம்ப குறைவாக வேலை செஞ்சால் கூட மிகுந்த ஒரு களைச்சு போயிடும், உடம்பெல்லாம் தளர்ச்சியை போகும். அப்போது இந்த முதுமை பருவம் என்பது மானுடத்திற்கு முழுவதும் முழுவதும் எதிர் திசையிலே இருந்து வாட்டி வருத்துகிற ஒரு பண்பு. எல்லாரும் இந்த முதுமை பருவத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம். அதுதான் யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமைன்னு சொல்லுவாள். இளமை இளமை காலங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். ஆனால் அந்த இளமை போயிடுத்துன்னா ரணமாயிடும். நாம் ஏந்திருக்கிறதுக்கோ நாம் தா நாம் சாப்பிட்றதுக்கோ அடுத்தவாளுடைய உதவியை கேட்குற மாதிரி ஆகக்கூடிய ஒரு கொடுமையான பண்பு தான் முதுமை. அதனால தான் அதை வந்து பாபம்னு சொல்கிறா. இந்த முதுமையினுடைய கொடுமையை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக மார்க்கண்டேயர் மிகப்பெரிய ஒரு தபஸ் பண்ணியிருக்கார். அந்த தபஸில் வந்து என்றும் பதினாறு, மார்க்கண்டேயர் அப்படிங்கிறவர் வந்து என்றும் பதினாறு, என்றைக்குமே பதினாறு இளைஞன், அவர் வளரவே இல்லை. அந்த இளமை பருவத்தை அவர் கடந்து செல்வதே இல்லை. வயோவஸ்தா விவர்ஜிதா, மூப்பு என்கிற பண்பு, அதிலிருந்து இல்லாமல் அப்படிங்கிற பண்பு, எப்பொழுதுமே இளமையாக இருக்கிற பண்பு. அதுக்கு பல சாஸ்திரங்கள் பல ஔஷதங்கள் அதை முயற்சி பண்ணியிருக்கு. அதில் சில பேர் ஜெயிச்சிருக்கா. அதில் ஜெயிச்சவர் தான் மார்க்கண்டேயர். அவர் எப்பொழுதுமே பதினாறு வயசு இளமையாகவே இருப்பார். அது மாதிரி இரவா பண்பை பெற்ற ரிஷிகளும் இருக்கா. இப்போ சிரஞ்சீவின்னு சொல்கிறா பாருங்க, சப்த சிரஞ்சீவி ஆஞ்சநேயர்லாம் இற இறக்கின்ற பண்பை ஜெயிச்சவா. அந்த மாதிரி இந்த இந்த நாமாவளி உமையம்மையினுடைய அருள் என்பது என்ன அப்படின்னா, உன்னுடைய மு முதுமையை, அதாவது மூப்பு ப அதை நீக்கவே முடியாது யாராலையும். உடம்புன்னு இருந்தால் அந்த முதுமை இயல்பாக வரும். அப்படி இயல்பாக இருக்கின்ற ஒன்றை அந்த இயல்பை மாற்றி முதுமையினால் வரக்கூடிய துன்பத்தை முழுவதுமாய் அழிக்க வல்ல ஆற்றல் எதுவோ அந்த ஆற்றலுக்கு லலிதா பரமேஸ்வரின்னு பேர். அதனாலதான் ஜராத் ஜராத்வாந்தரவி பிரபான்னு சொல்றா. அப்ப அந்த முதுமையை முழுமையாக நீக்க வல்ல ஒரு பெருமை உண்டு. அப்படிலாம் வாழ்ந்திருக்காளா ஞானிகள் அப்படின்னு சொன்னா நிறைய ஞானிகள் தீர்க்க ஆயுசா இருந்திருக்கா. ரிஷின்னு சொல்லப்படுறவர்கள்லாம் வே மிகுந்த ஆயுளை கொண்டவர்கள். அதாவது ஒரு ஐயாயிரம் வருஷம் வாழ்ந்தா ஒரு ரிஷின்னு சொல்கிறா. இப்போ எவ்வளோ தூரம் அவளுக்கெல்லாம் ஆயுசு இருந்திருக்கும். கொஞ்சம் கூட மாறுதலற்றவர்களாய், குறைவற்றவர்களாய், என்றும் இளமை உடைய ஆற்றல் உடையவர்களாய் உடம்பை வச்சிருந்திருக்கா அந்த காலத்தில். அதுதான் என்னன்னு கேட்டால் இந்த நவபாஷாணம் அது மாதிரிலாம் சொல்கிறாளே, அந்த மாதிரி ஔஷதவாதத்தில் ஒன்பது விதமான சக்தி வழிபாட்டில் ஔஷதவாதம் ஒன்று. ஒரு சில வஸ்துலாம் இருக்குது, அதை சாப்பிட்டா உடம்பு இளமையாகவே இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருப்பாள். அந்த மாதிரி விஷயங்களை தான் போக்கக்கூடிய அந்த அருளைத்தான் முதுமையாகிற இருட்டுக்கு அம்பாள் வந்து ரவி பிரக்ஞா ரவி பிரபா அப்படின்னா இந்த இடத்துல அந்த ஒளி முதுமையை அப்படியே முழுக்க போக்க வச்சிருவா. இவ்வளவு வல்லமை இருக்குது. இதெல்லாம் ஆன்மீக சாதனைகள். நம்ம வந்து லலிதா சகஸ்ரநாமத்தையோ இல்லை சோடசாட்சரி இல்லை பஞ்சதசாட்சரி ஜபத்தையோ மிகச்சரியாக பதினாறு லட்சம் ஆவர்த்தி ஜபம் பண்ணி அதுக்கு உண்டான நவாவரண பூஜைகளை எல்லாம் மிகச் சிறப்பாக கற்று அந்த வழியிலே நடந்தால் அவர்களுக்கு இந்த விஷயம், அதாவது மூ மூப்பு என்பது எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காது. அதை அனுபவ சாத்தியத்தில் உணர்ந்திருக்கா பெரியவா. lalitha sahasranamam என்பது ஒரு அனுபவ பேரு. அதை ஒரு ஸ்தோத்திரமாவோ ஒரு திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய ஒரு நாமாவளியாவோ நினைச்சிடாதீங்க. இதில் இருக்கக்கூடிய அனுபவத்தை பெற முயலுங்கள், அதுதான் உண்மை. அந்த மாதிரி பல ஸ்ரீவித்யா உபாசகா சௌக்கியமாக இருந்திருக்கா, தன்னுடைய மரணத்தை கூட அறிஞ்சு சொல்கிறவாளா இருந்திருக்கா, அதே மாதிரி எப்பொழுதுமே கஷ்டமில்லாத இருக்கிறவாளா இருந்திருக்கா, இந்த உடம்ப அவளா வேண்டான்னு விட்டுருக்கா சத்தின் காரணம் காரணத்தினால. அந்த மாதிரி பெரிய பெரிய உபாசகெல்லாம் நடைமுறையில் இருந்திருக்கா. பல தலைமுறை தலைமுறையாக அந்த உபாசனை தொடர்ந்து வரக்கூடிய பரம்பரையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதனால் அம்பாளுடைய அருள் என்பது முதுமையை அழித்து விடும். இதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளியை நாம் சொன்னால் என்ன பலன் அப்படின்னா, உடல் ஆரோக்கியம், பலம், ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஆசைப்படுறவா, பலத்தோடு இருக்கணும்னு ஆசைப்படுறவா, கொஞ்சம் பாதிக்கப்பட்டவா, இவாள்லாம் இந்த நாமாவளியை சொல்லி காளி தேவியை நம்ம தியானம் பண்ணினால் கண்டிப்பான முறையில், ஏன்னா இதுக்கு மூர்த்திலாம் சொல்லியிருக்கா ஜராத்வானந்தர் விப்ரபான்னு, சூரிய மண்டலத்துக்கு நடுப்புற தியானம் பண்ணணும் காளியை. அப்படி காளியை சூரிய மண்டலத்துக்கு நடுப்புற நம்ம தியானம் பண்ணினால் என்றும் இளமையை பெறுகின்ற ஒரு வரத்தை அவள் அருள்வார். அதனால் அந்த மாதிரி ஒரு பெரிய சாதனையெல்லாம் நம்மளால் ஆன்மீகத்தில் பண்ண முடியலன்னாலும் இந்த நாமாவளியை காளியை பார்த்து உச்சரித்து நம்ம வந்து ஒரு பலத்தை பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.